கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்றும் இல்லையே, கண்மணி கேளடா நீ என்றன் சொல்லையே. செல்வம் பிறக்கும் நாம் தந்திடில் தீர்ந்திடும், கல்வி தருந்தொறும் மிக சேர்ந்திடும். கல்வி உள்ளவரே கண்ணுள்ளார் என்னலாம், கல்வி இல்லாதவர் கண் புண்ணென்றே பண்ணலாம். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் கடமை, கற்பதுவே உன் முதற்கடமை. இளமை கல்லென இசைக்கும் ஔவையார் இன்ப கருத்தை நீ சிந்திப்பாய். செவ்வையாய் இளமை கழிந்திடில் ஏறுமோ கல்விதான், இப்பொழுதே உன் இனித்திடும் தேன். இன்று நம்முடைய அரங்கம் மாணவர் கல்வி அரங்கம். மாணவர் கல்வியும் பதற்ற நிலைகளும் என்ற தலைப்பில், அதாவது பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் இவர்களுக்கு ஜூன் ஜூலை மாதங்களில் ஏற்படும் பதற்றங்கள் குறித்து உரை வழங்குகிறார் திருவண்ணாமலை அரசு கலைக்கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் மு. பாலமுருகன் அவர்கள். இவர் பல மேடைகளை கண்டவர், பல நூல்களை வெளியிட்டுள்ளார், நல்ல கல்வியாளர், சீரிய சிந்தனையாளர். இவருக்கு நம் அலைவரிசையின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்குகின்றேன். அண்மை காலத்தில் நம் சமுதாயத்தில் வன்முறை கலாச்சாரம் வளர்ந்து வருகிறது. இன்று உயிருக்குள்ள மதிப்பு வெகுவாய் குறைந்து விட்டது. இரக்க உணர்வும் ஈகை குணமும் மனித உள்ளங்களில் வற்றி வருகின்றன. நம் நாட்டின் பழைய தொன்மை வாய்ந்த நாகரிகத்தின் பிடிப்பும் ஒழுக்க நெறிகளின் கட்டுப்பாடும் தளர்ந்து போய் கொண்டு இருக்கின்றன. நாம் புத்தரின் போதனைகளை மறந்துவிட்டோம், கலாமின் அறிவுரைகளை மறந்துவிட்டோம். இவர்களையெல்லாம் கடந்த ஒரு சகாப்தத்தின் பிரதிநிதியாக நினைக்க தொடங்கிவிட்டோம். மனிதனின் நீண்ட வரலாற்றில் இரத்தக்கரை படிந்த ஏடுகளே ஏராளம். மனிதனிடம் காணும் வன்முறை மாற வேண்டும். அப்படி மாற வேண்டும் எனில் மாணவர் சமுதாயத்தால் மட்டுமே முடியும். ஆகவே இவற்றில் ஏதாவது ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்தும் முயற்சியே இவ்வரங்கமாகும்.
நாம் அனைவரும் இணைந்தால் நிச்சயம் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருமே சிந்திப்போம், மாற்றத்தை நோக்கி செயல்படுவோம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, கல்வி கற்போம், நல்ல சிந்தனையை பெறுவோம், இனம் மதம் கடந்து மனிதநேயம் வளர்ப்போம், ஒழுக்கத்தை பேணுவோம், மனிதம் தழைக்கட்டும். நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். உலக வாழ்க்கையின் நுட்பங்கள் தேரவும் ஓது பற்பல நூல்கள் கற்கவும் இலகு சீருடை நாட்டிசை நாடுகள் யாவும் சென்று புதுமை குணர்ந்திங்கே திலக வானுதலார் நங்கள் பாரத தேசம் ஓங்க உழைத்திடல் வேண்டுமாம். விலகி வீட்டில் ஓர் பொந்தில் வளர்வதை வீர பெண்கள் விரைவில் ஒழிப்பாராம். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அரங்கில் மாணவர் கல்வியும் பதற்ற நிலைகளும் என்னும் தலைப்பில் உரையாற்ற வருபவர் முனைவர் மு. பாலமுருகன் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் திருவண்ணாமலை அரசு கலைக்கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். தான் பயின்ற அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியிலேயே விரிவுரையாளராக தனது கல்வி பணியை தொடங்கி 22 வருடங்களாக கல்வி பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஐயா அவர்கள் சைவ நிலா, ஆன்மாவை தேடி, அரங்கன் காதலி அளித்த தமிழ், தமிழ் இலக்கிய வரலாறு, கம்பன் கவியின் இன்பம் ஆகிய 5 புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். 16 தேசிய மற்றும் பன்னாட்டு கருத்தரங்குகளில் கலந்து கொண்டு கட்டுரைகளை வழங்கியுள்ளார்கள். வாருங்கள், ஐயா அவர்களின் உரையினை கேட்டு மகிழலாம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்களை எல்லாம் இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் உங்களோடு சில நிகழ்வுகளை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஜூன் ஜூலை மாதங்களில் ஒரு மிகப்பெரிய பதட்டம் எல்லோருக்கும் இருக்கும், ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்கும் என்று கூட நாம் சொல்லலாம். அது என்ன சிக்கல் என்றால், தன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிக்கலாகத்தான் அது திகழ்கிறது. நான் சொல்ல வருகிற கருத்து உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். நாம் இப்போதுதான் மெல்ல மெல்ல பெருந்தொற்று காலத்திலிருந்து விடுபட்டு வருகின்றோம். இது முழுமையாக விடுபட வேண்டும் என்றுதான் நம்முடைய ஆவல். இப்படிப்பட்ட காலத்தில் தான் நம்முடைய குழந்தைகள் பள்ளி படிப்பை முடித்து வெளிவருகிறார்கள். அதில் மகிழ்ச்சி தானே, இதில் என்ன சிக்கல் என்று நீங்கள் கேட்கலாம். இங்குதான் சிக்கல் உருவாகிறது. யாருக்கு உருவாகிறது என்றால் 3 பேருக்கு உருவாகிறது. ஒன்று, ஆசிரியர், பெற்றோர், மாணவர், இந்த மூவரும் தான் மிக மிக மன உளைச்சலுக்கு உள்ளாகி விடுகிறார்கள் என்று நான் கருதுகின்றேன். நாம் செய்தித்தாள்களில் பார்க்கிறோம், இந்த நாளில் பள்ளி தேர்வுகள் வெளியிடப்படுகிறது என்று ஒரு அறிக்கை வருகிறது. என்றைக்கு அந்த அறிக்கை வெளிவருகிறதோ அன்றையிலிருந்து ஒரு விதமான படபடப்பு இந்த மூவரையும் பற்றி கொள்ளுகிறது. மாணவனுக்கு அந்த படபடப்பு வரலாம், ஆசிரியருக்கு ஏன் வருகிறது, பெற்றோருக்கு ஏன் வருகிறது, இப்படியான கேள்விகளை நீங்கள் எழுப்பினால் அதற்கு உள் ஏதோ ஒரு பதில் ஒளிந்திருக்கும். ஏன் இந்த பதிவை நான் இப்போது பதிவிடுகிறேன் என்றால், இது மிக மிக முக்கியமான தருணம். நாம் உடல் நலம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு மனநலமும் முக்கியம். இந்த சமூகத்தில் நான் பார்க்கிற போது இந்த மூவருமே பதட்டமான நிலையில் இருப்பதை போல உணர்கிறேன். நான் ஒரு பள்ளிக்கு சென்றிருந்தேன். ஒரு ஆசிரியர் இங்கும் அங்கும் வேகமாக நடந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து நான் கேட்டேன், என்ன ஐயா இவ்வளவு பதட்டத்தோடு இருக்கிறீர்கள்? அவர் சொல்றார், இல்லை சார், இன்னைக்கு ரிசல்ட் வந்துடுச்சு, கையில அந்த பிரிண்ட் பேப்பர் இருக்குது, அதை வாங்கி பார்க்கிற போது நல்ல மதிப்பெண். அவருடைய பிள்ளை அல்ல, அவருடைய மாணவன் நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கிறான். நான் உண்மையிலேயே வாழ்த்தினேன். இதற்கு ஏன் நீங்கள் பதட்டமாக இருக்கிறீர்கள்? இல்லை ஐயா, இந்த பையன் சென்டம் எடுப்பான்னு நினைச்சேன், 2 மார்க்கு மிஸ் ஆயிட்டு இருக்கு, அதான் வருத்தம். அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏதோ ஒரு மிகப்பெரிய பொருளை இழந்து விட்டதை போல உணர்கிறார். நாம் ஏதாவது ஒரு மிகப்பெரிய தொகை, ஒரு பணத்தை தொலைத்து விட்டால் எப்படி ஒரு விதமான தவிப்பில் இருப்போமோ அதை போல அந்த ஆசிரியர் இருக்கிறார். நான் அவரிடம் திரும்ப கேட்டேன், நல்ல மதிப்பெண் தானே, எதுக்கு போய்? இல்லை சார், உங்களுக்கு தெரியாது, அந்த மாணவன் ஒரு வருடமாக எவ்வளவு உழைத்தான் எனக்கு தெரியும், ஏனென்றால் நான் பாடம் எடுத்த ஆசிரியர். அவன் எப்படி வேதனைப்படுவான் என்று அவன் வேதனைப்படுவதையாக நினைத்து கொண்டு இந்த ஆசிரியர் வேதனைப்படுகிறார். ஆசிரியரை பார்க்கிற போது மகிழ்ச்சி, சரி. இன்னொரு புறம் ஒரு ஆசிரியர் ரொம்ப வேதனையாகத்தான் இருக்கிறார். அவரை பார்த்து கேட்கிறேன், என்ன உங்கள் மாணவன் இப்படியா 100 மதிப்பெண்ணை தவற விட்டு விட்டானா என்று கேட்கிற போது, இல்லை ஐயா, அதற்கெல்லாம் நாங்கள் வருத்தப்படவில்லை, நான் எடுத்த பாடத்திலே 100% தேர்ச்சி அடைவார்கள் என்று எதிர்பார்த்தேன், அத்தனை மாணவர்களும் தேர்ச்சி அடைவார்கள் என்று எதிர்பார்த்தேன், ஆனால் சதவீதம் குறைந்து விட்டது என்று வருத்தப்படுறார். இது நல்ல சதவீதம் தானே, தேர்ச்சி தானே? இல்லையா, நான் 100% இத்தனை ஆண்டுகளாக தந்து கொண்டு வந்தேன், இந்த ஆண்டு தர முடியவில்லை. அது மட்டுமல்ல, உடனே என்ன சொல்லுவார்கள் என்றால், உங்களுடைய பிள்ளைகளால் தான் பள்ளியினுடைய ஒட்டுமொத்த சதவீதம் குறைந்து விட்டது என்று எல்லோரும் சொல்லுவார்கள். அப்படி சொல்வார்களா என்று மீண்டும் கேட்டேன். அப்படி சொல்லவில்லை என்றால் கூட அவர்களுடைய பார்வை அப்படித்தான் என்னை வதைக்கும், அதுகால் வருத்தப்படுகிறேன். மதிப்பெண் உச்சம் தொட்ட மாணவனுடைய ஆசிரியரும் வருத்தப்படுகிறார். மதிப்பெண் பற்றி எனக்கு கவலை இல்லை, எல்லோ மாணவர்களும் தேர்ச்சி அடைந்தால் போதும் என்று நினைக்கிற ஆசிரியரும் வருத்தப்படுகிறார். ஏனென்றால் இந்த ஆசிரியர்களை அவர்களுக்கு மேல் இருக்கிறவர்கள் கேட்கிறார்கள், ஏன் இந்த ஆண்டு குறைந்து விட்டது, தேர்ச்சி சதவீதம் குறைந்து விட்டது. ஒரு செயலில் ஈடுபட்டால் ஒன்று வெற்றி கிட்டும், இல்லை தோல்வி கிட்டும். அது தனிப்பட்ட ஒரு நபரினுடைய உழைப்பை சாரும். பொதுவான வேலையாக இருந்தால். கல்வி என்று வருகின்ற போது ஆசிரியர்கள் வழிகாட்ட முடியும், செயல்படுத்துவது யார் என்றால் மாணவர்கள். இந்த மாணவர்களை பாதுகாப்பது பெற்றோர்களுடைய கடமையாக இருக்கிறது. இந்த மூவர் கூட்டணியும் சேர்ந்தால்தான் வெற்றி பெறும். வெற்றி பெறுகின்ற போது வெற்றியை இந்த மூவரும் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் தோல்வி என்று வருகின்ற போது இந்த மூவருமே முதலில் அடுத்தவர்கள் மீது சுமத்துவதை விட தன் மீது சுமத்தி கொள்ளுகிறார்கள். மாணவன் என்ன நினைக்கிறான், நான் இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கணும் என்று அவன். பெற்றோர்கள் என்ன நினைக்கிறார்கள், நம்ம பிள்ளைகள் மீது கொஞ்சம் அக்கறை காட்டியிருக்கணும். ஆசிரியர்கள் என்ன நினைக்கிறார்கள், நம்ம மாணவர்களை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ட்ரெயின் பண்ணியிருக்கணும். இது இந்த மூவருக்குமான மன உளைச்சலில் ஏற்படுகிறது. அடுத்தது வந்தால் இந்த பெற்றோர்களுக்கான மன உளைச்சல் என்ன என்றால், பொதுவாக எல்லா பெற்றோர்களுமே தன்னுடைய பிள்ளைகளை உயர்வான இடத்தில் சேர்த்து விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அது இயல்புதான், அதில் எந்த விதமான குற்றமும் இல்லை. ஏனென்றால் வள்ளுவனே சொல்லுகிறான் அல்லவா, அவையத்து முந்தி இருப்ப செயல். ஒரு மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை தந்தைக்கு உண்டு. தந்தைக்கு என்று சொல்வதை காட்டிலும் பெற்றோர்களுக்கு உண்டு. ஆகவே இந்த பெற்றோர்கள் என்ன நினைக்கிறார்கள், தேர்வு எழுதி முடித்த பிறகு தன்னுடைய பிள்ளையை எந்த கல்லூரியில் சேர்க்கலாம் என்று அவர்களுக்கு தெரிந்த நண்பர்களிடம் எல்லோரும் விசாரிக்கிறார்கள். தன்னுடைய மகனுக்கு அங்கே சீட் கிடைக்குமா, எவ்வளவு மதிப்பெண் எடுக்கணும் என்று ஒரு பரபரப்பு அவர்களை தொற்றிக் கொள்ளுகிறது. பல பேர் பலவிதமான ஆலோசனைகளை வழங்குகிறார்கள். இந்த இடத்தில் படித்தால் நிச்சயம் அவனுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், இந்த இடத்தில் படித்தால் அவனாக முயற்சி செய்ய வேண்டியிருக்கும் என்றெல்லாம் சொல்லுகிற போது உயர்ந்ததைத்தான் பெற்றோர்களுடைய மனம் நாடும். அதற்காகவே தேர்வு மதிப்பெண்ணை நோக்கி காத்திருப்பார்கள். அப்போது அவர்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்பட்டு விடுகிறது. ஒருவேளை மதிப்பெண் அதிகமாக எடுத்திருந்தால் மகிழ்ச்சி, மதிப்பெண் தன்னுடைய மகனோ மகளோ எடுக்கவில்லை என்றால் ஒரு பதட்டம் வந்துவிடுகிறது. தன்னுடைய பதட்டத்தை வெளிக்காட்டிக் கொள்ளவும் முடியாது. அதே நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் ஆறுதல் சொல்ல வேண்டும். அடுத்தது சுற்றி இருக்கிற உறவுகள், நண்பர்கள் எல்லாம் உன்னுடைய பிள்ளை பெண் என்ன மதிப்பெண் எடுத்திருக்கிறாள் என்று கேட்கின்ற போது ஏதோ அவர்கள் அந்த மதிப்பெண்ணை சொல்வதற்கு கூட குற்ற உணர்ச்சி உள்ளவர்களைப் போல தவிக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று நான் நினைக்கிறேன் என்றால், ஏதோ உலகம் ஒரே ஒரு புள்ளியில் தான் இருக்கிறது, அங்கு சென்றால்தான் இயங்க முடியும் என்று அவர்களாக தீர்மானித்துக் கொள்ளுகிறார்கள். இந்த படிப்பை படித்தால்தான் அவன் வாழ்வு சிறப்பாக இருக்கும், இந்த கல்லூரியில் சேர்ந்தால்தான் அவன் வெற்றி பெறுவான், இல்லை என்றால் அவனால் இந்த வாழ்வை வெல்ல முடியாது, நகர்த்த முடியாது என்றெல்லாம் இவர்களாக நினைத்து கொள்ளுகிறார்கள். அடுத்து இந்த மாணவர் சமூகம் இருக்கிறது. ஒன்று, அவர்கள் விரும்பியதை பெற்றோர்களிடம் சொல்லி அந்த படிப்பை படிப்பது. ஆனால் இன்றைய இளைய சமூகம் அத்தகைய அறிவை பெற்றிருக்கிறதா என்று ஒரு கேள்வி. நீங்கள் ஒரு 10 மாணவர்களை அழைத்து விசாரித்தால் உன்னுடைய குறிக்கோள் என்ன என்று கேட்டால் எத்தனை பேர் சுயமாக பதில் தருகிறார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சிலர் தன்னுடைய தந்தையின் ஆசையை நான் நிறைவேற்றுவேன், என்னுடைய குடும்ப உறுப்பினர் ஒட்டுமொத்த ஆசையே இதுதான், அதற்காக நான் இதை படிக்கிறேன். சிலர் தங்களுடைய ஆசைகளை பிள்ளைகளின் மீது சுமத்தி விடுகிறார்கள். என்னால் அப்போது படிக்க முடியவில்லை, வசதி இல்லை, இப்போது எனக்கு வசதி இருக்கிறது, ஆகவே என்னுடைய ஆசையை நீ நிறைவேற்று என்று பெற்றோர்களும் பிள்ளைகள் மீது சுமத்தி விடுகிறார். சில பிள்ளைகள் அன்புக்கு கட்டுப்பட்டு தனக்கு அந்த பாடம் விருப்பமா, தன்னால் அந்த பாடத்தை படித்து வெல்ல முடியுமா என்றெல்லாம் கூட சிந்திக்காமல் அன்புக்காக அந்த பாடத்தை எடுத்து விடுகிறார்கள். இது ஒரு இக்கட்டான நிலை. கல்வி மிக மிக முக்கியம், அது இல்லை என்று யாரும் மறுப்பதற்கில்லை. ஆனால் இந்த கல்வியை மட்டும்தான், இந்த கல்லூரியில் மட்டும்தான் படித்தால்தான் வாழ்வில் ஒருவன் வெற்றி பெற முடியும் என்றால், நீங்கள் எந்த கல்லூரியை வேண்டுமானாலும் எந்த படிப்பை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் படித்த அத்தனை பேரும் வெற்றி பெற்றிருக்கிறார்களா என்றால் நிச்சயம் உங்களுக்கு பதில் கிடைக்கும். உலகத்தின் உயர்ந்த கல்லூரி இதுதான், இங்கு படித்தவர்கள் அத்தனை பேரும் உயர்ந்திருக்கிறார்களா என்றால் ஒரு கேள்வியோடு நீங்கள் பதில் தேடத் துவங்கினால் உங்களுக்கு விடை கிடைத்துவிடும். அப்போது இந்த மாயை உடைந்துவிடும். தெளிவு பெற்றால், பதட்டம் இல்லாமல் ஒரு வேலையை செய்தால், திட்டமிட்டு செய்தால் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அவர்கள் என்ன சொல்லுவார்களோ, என்ன கேட்பார்களோ என்றெல்லாம் பதட்டப்பட்டு எந்த ஒரு செயலையும் செய்யாதீர்கள். தட்டுங்கள் திறக்கப்படும், உண்மைதான். எவ்வளவு நேரம் தட்டுவது என்ற கேள்வியும் நமக்கு உடனே எழுந்துவிடும். ஒரே இடத்தில் ஒரே இலக்கை நோக்கியே இன்றைய காலத்தில் நம்மால் பயணிக்க முடியுமா? நீங்கள் ஒரே இலக்கோடு பயணிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கிறவன் அதே இலக்கோடு வருகிற போது அவனுடைய பார்வை உலகத்தை சுற்றி இருக்கிறது. அதை காட்டிலும் உயர்ந்த இலக்குகள் பக்கத்தில் இருக்கிற போது அந்த இலக்கை நோக்கி அவன் பயணித்து விடுகிறான். விரைவாக வெற்றியையும் பெற்று விடுவான். நாம் ஒரே இலக்கை அடைய வேண்டும் என்று காத்து கொண்டே இருந்து வாழ்க்கையை இழந்து விடக்கூடாது, காலத்தை கடத்தி விடக்கூடாது. நான் இந்த ஆண்டு கிடைக்கவில்லை, அடுத்த ஆண்டும் தாமதித்து இதையே தான் படிப்பேன் என்றால் காலத்தை நாம் வீணடிக்கிறோம் என்று பொருள். ஆகவே இந்த மூவரும் சேர்ந்து சிந்தித்து செயல்பட்டால் எதிர்கால இளைஞர்கள் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். சிந்தியுங்கள், திட்டமிட்டு செயல்படுங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.